ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நலம். உங்கள் நலமும் அறிய ஆவல். நாங்கள் என்னுடைய வீட்டுக்காரரோட ஃப்ரெண்டோட பொண்ணு கல்யாணத்துக்காக பொத்தாங் பஸரில் இருக்கிற சிவதுர்கா கோயில் மண்டபத்துக்கு போனாங்க. இந்த அட்டையரில் தான் நாங்கள் கல்யாணத்துக்கு போயிருந்தோம். கொஞ்சம் கூட பாரம்பரியம் மாறாமல் நாகரிகம் மெருகேறி நடந்த மாப்பிள்ளை அழைப்பு, பெண் அழைப்பு எல்லாம் மேலதாளத்தோட ரசிக்கும்படியாக இருந்துச்சு. ஸ்டேஜ் டெக்கரேஷனை பார்த்தீங்களா? பிங்க்கு, பர்பிள், ஒயிட் கலர் காம்பினேஷனில் ரொம்ப அழகாக, நேர்த்தியாக, யூனிக்கான டிசைனில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த ஸ்டேஜ் டெக்கரேஷன். ஒரு கல்யாணத்துக்கு போனால் பொண்ணு வீட்டு சொந்தங்கள் யாருன்னோ, மாப்பிள்ளை வீட்டு சொந்தங்கள் யார் யாருன்னோ, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்து நடத்தும் இந்த கல்யாணத்து வைபவத்தை இப்போ கல்யாணமாகி குழந்தைகளோடு இருக்கிற தம்பதிகளையும் பார்க்க முடியும். அதாவது சின்ன குழந்தை முதல் வயதானவர் வரை எல்லா வயதினரையும் பார்க்க முடிஞ்சதுங்க. நான் என்ன யோசித்தேன்னா, நான் எவ்வளோ தூரம் கடந்து வந்திருக்கேன், இன்னும் எவ்வளோ தூரம் கடக்க வேண்டியிருக்கு அப்படின்னும், மிச்சம் இருக்கிற இந்த வாழ்க்கை பயணத்தில் என்னுடைய அடுத்த கடமைகள் என்ன என்பதையும் உணர வைக்குதுங்க. எல்லாரும் இப்படி தான் அவங்கவுங்க வயதுக்கேற்ப யோசிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி தான் இந்த கல்யாணத்தை நான் பார்க்குறேன். என்னுடைய இந்த பார்வை உங்களுக்கு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பிரம்மன், விஷ்ணு, சிவன் என மூன்று தெய்வங்களின் சாட்சியாக அரசங்கன்று முன்னிலையில் தான் இங்கு கல்யாணம் நடத்தப்படுகிறது. பொண்ணு மாப்பிள்ளை முகத்தை மறைக்கும் அளவுக்கு அரசங்கன்று முன்னிலை பெற்று விளங்குதுங்க. இரண்டு குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து மூன்றாவதாக ஒரு குடும்பத்தை உருவாக்குவதற்காக நடத்தப்படும் இந்த திருமணம் என்னும் கல்யாணம் எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை. என்ன மாதிரியே கல்யாணம் பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க மக்களே. புத்தாடையும் புது மாலையும் அணிந்து மாலையும் கழுத்துமாக இருக்கும் இந்த புதுமண தம்பதிகளை வாழ்த்துங்கள் மக்களே. 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. கொஞ்சம் இல்லைங்க, ரொம்ப பழைய வாழ்த்து தான், ஆனால் பவர்ஃபுல்லான வேர்டுன்னு நினைக்கிறேன். 16 செல்வங்களையும் இந்த வாழ்க்கையில் பெற்று நீண்ட ஆயுளோடு வாழ நானும் வாழ்த்துகிறேன். அப்புறம் என்ன, தாம்பூல பேக்கை வாங்கிக்கிட்டு சாப்பிட போனாங்க. காயத்ரி ரெஸ்டாரண்ட்லேருந்து சாப்பாடு. ஆஹா, என்ன அரேஞ்ச்மெண்ட்டு, டேபிள் செட்டப் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. தங்கம் போல் ஜொலிக்கும் செப்பு பாத்திரத்தில் சாப்பாடெல்லாம் வச்சுருந்தாங்க. ஒரு பக்கம் அப்பப்போ சூடாக ஆப்பம் சுட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. மொத்தத்தில் காயத்ரி ரெஸ்டாரண்ட் கேட்டரிங்கோட சர்வீஸ் வந்து ரொம்ப ராயல்ட்டியாகவும் ஃபுட்டு டேஸ்ட்டில் குவாலிட்டியாகவும் சூடாகவும் இருந்துச்சுது. அவங்க சர்வீஸ் சூப்பரோ சூப்பர் அப்பு. எல்லா வெரைட்டி சாப்பாட்டையும் எடுத்து வச்சு ஃபுல்லாக கல்யாண சாப்பாடை சாப்பிட்டுட்டு வெளியே வந்தோங்க. அங்கே என்னோட மக விநாயகருக்கு சூடாக காஃபி குடிக்க வைக்கிறேன்னு க்ரியேட்டிவாக ஏதோ செய்ய அதையும் படமாக பிடிச்சிட்டு லாஸ்ட்டாக கோயிலோட கோபுரத்தோட தரிசனத்தையும் காட்டிட்டு இதோட நான் வீடியோவை முடிச்சுக்கிறேன். Bye friends, thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.